இஸ்கான் அங்கே ஜென்மாஷ்டமி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கேன்.
இங்கே ஸ்பெஷலாக வந்திருக்கோம். இங்கே இன்னைக்கு
இதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன். அப்புறம் என்ன, இன்னைக்கு காலையில் செல்லத்து இஸ்கான் டிவோட்டிஸ் சேர்ந்து எல்லாம் முடிவு பண்ணிட்டு ஓகே அம் மதுரைக்கு அம்மன் கோவில் போயிட்டு வரலாம். அங்கே போகிறதுக்கு அப்புறம் அவர் அமைதியாக வெளியே அந்த ஒரு ஆஃபீஸர் சேர்ந்து பேசியாச்சு. நீங்கள் மேடம் சாருக்கு ஒரு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, கொஞ்சம் விஐபி என்ட்ரன்ஸில் என்ட்ரி கொடுங்க. ஆனால் அவர் ரொம்ப இன்சல்ட்டாக, ரொம்ப ரூடாக, ரொம்ப அரகண்ட்டாக பேசியாச்சு நம்ம சேர்ந்து. நான் ஒரு கார்னரில் நின்றுட்டு இருக்கோம் இருபது நிமிஷம். நான் அவர் சேர்ந்து டைரக்ட்லி பேசிக்கவே இல்லை. இருபது நிமிஷம் இவங்க பிரபு, ஜெயராமன் அண்ணா, இவங்க தான் எல்லாம் ஃபாலோ அப் பண்ணியாச்சு அங்கே என் சார்பாக.
எல்லாமே இருக்கிறாங்க.
ஆனால் இருபது நிமிஷம் வெயிட் பண்ணுறதுக்கு அப்புறம் நான் என் ஹஸ்பண்ட்க்கு சொன்னேன், ஏதாவது போயிட்டு இருக்கு, நீங்கள் ப்ளீஸ் கொஞ்சம் பாருங்கள். அப்புறம் தான் போய் என் ஹஸ்பண்ட் அவருக்கு அந்த ஆஃபீஸர் சேர்ந்து பேசியாச்சு பர்சனலி. அப்புறம்
இல்லை, அவருக்கு வந்து நாங்கள் பேசிக்கலி ஹிந்துன்றது நம்பிக்கை இல்லையா. ஸோ அவருக்கு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஹிந்துன்றது நம்பிக்கை கொடுத்தாதான் உள்ளே விடும் அப்படின்ற மாதிரி ஒரு பேசிகிட்டு இருந்தார். ஸோ நாங்கள் ஹிந்து அப்படின்ற விஷயத்துக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, ஆனால் அவருக்கு எந்த விஷயமும் தெரிலன்றாரு. நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஹிந்து சர்டிஃபிகேட் இருந்தால் தான் விடும் அப்படின்ற மாதிரி ஒரு தடதல் வச்சுருந்தார் ரொம்ப நேரமாக.
இன்னைக்கு காலை வரைக்கும் நம்ம ரெண்டுக்கு ஹிந்து காஸ்ட் இல்லைன்னா ஹிந்துக்காக ஒரு சர்டிஃபிகேட் இருக்கு நமக்கு தெரியல. உங்க உங்க காஸ்ட்டுக்காக ஒரு தனியாக சர்டிஃபிகேட் வரும், நமக்கு அது தெரியவே இல்லை.
இல்ல, மற்ற கோவிலுக்கு போகும்போது இந்த மாதிரி எதுவும் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஒரு வாட்டி நான் இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ கோவில் போயிட்டு வந்துட்டேன், யாரும் ஒரு வாட்டி கூட கேட்கவே
இல்லை, இனி வரைக்கும் போயிருக்கோம். இல்லை, நாங்கள்
அதாவது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல இயற்கையான நடைமுறை தான் இது.
இல்லை.
பாதுகாப்பு நலன் கருதி விசாரிக்கக்கூடிய ஒண்ணுதான். அதே சமயம் அங்க இருந்து வரும்போது நாங்க பிஜேபி காரவங்க சும்மா விட மாட்டோம் இதை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அச்சுறுத்தினதாகவும் ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. என்ன அப்படி
அது எல்லாமே ஒரே ஒரு நிமிஷம், இது எல்லாமே ரொம்ப பொய். இது வந்து எந்த தெய்வ காரணத்திலையும் வந்து நாங்கள் இங்கே வந்துடுறது பியூராக தெய்வத்துக்காகவும். கிருஷ்ணாஷ்டமின்றது வந்து என் ஃபேமிலியில் வந்து ரொம்ப முக்கியமான நாளாக நாங்கள் கொண்டாடும். இங்கே வந்தது முழுக்க முழுக்க ஒரு ஸ்பிரிச்சுவலாக ஒரு டிவோஷனலுக்காகவே வந்திருக்கோம். அதுக்கு வந்து நாங்கள் பிஜேபி அப்படின்ற ஒரு விஷயத்தில் நாங்கள் போகணும் இருந்தால் அந்த கோவிலுக்கு என் கூடயே வந்து நான் பிஜேபி மண்டல் தலைவருக்கும் அங்கே இருக்கிறவங்களுக்கும் சொல்லி அவங்க மூலியமாக தான் நான் போயிருப்பேன். நீங்கள் உங்களுக்கு விட்னஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபுட்டேஜ் வீடியோ சிசிடிவியில் ரெக்கார்ட் ஆகிருக்கும். நாங்கள் வந்து மாஸ்க் போட்டு தான் போயிருந்தோம்.
மாஸ்க் போட்டு ஆடி மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது
நாங்கள் வந்து யாருக்கிட்டுமே வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தான் போயிருந்தோம். உள்ள ஒரு விஷயம் எனக்கு கஷ்டமாக, நான் வந்து அங்கே நீங்கள் ரெக்கார்டிங்கில் இருங்க, நீங்கள் உங்களோட ரூல்ஸ் படி என்ன இருக்குதோ அது கேட்குறதுல தப்பு கிடையாது. ஆனால் கேட்குறது ஒரு விதம் இருக்கும், எங்கன்னு ஒரு பிளேஸ் இருக்கும்.
விதம் இருக்கும்.
நாங்கள் இருக்கிறது கோவில், நம்ம ஃபிஷ் மார்க்கெட்லேயோ இல்லை போலீஸ் ஸ்டேஷன்லேயோ ரயில்வே ஸ்டேஷன்லேயோ எங்கேயும் கிடையாது. ஸோ நான் அங்கே அதிகோட சொல்லியிருக்கேன், சார் உங்களுக்கு சர்டிஃபிகேட்னா நான் வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட் தரேன், எனக்கு ஒரு நிமிஷம் விடுங்க, நான் வெளியில் போயிட்டு இடத்துக்கு வந்துட்டு நான் காமிக்கிறேன்.
அவர் பார்க்க ரெடி இல்லை.
அதெல்லாம் முடியாதுங்க, நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் இந்த இந்த ஹிந்து சர்டிஃபிகேட் தான் வேணும். நான் அப்பயும் கூட சொன்னேன், சார் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் கூட ஒரு ஐடி ப்ரூஃப் வேணும்.
சர்டிஃபிகேட்டே இல்லை.
ஆனால் அதுக்கு ஆதார் கார்டு மட்டும்தான் கிடையாது. ஆதார் கார்டு இருக்குது, ஐடி கார்டு இருக்குது, ஓட்டர் ஐடி இருக்குது, பேன் கார்டு இருக்குது, டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது, ரேஷன் கார்டு இருக்குது.
பேன் கார்டு இருக்கு, டிரைவிங் லைசன்ஸ் இருக்கு, எல்லாம் இருக்கு.
இத்தனை ஐடி கார்டில் ஏதோ ஒன்று எடுத்துக்கு போனாலே போதும். நாங்கள் நீங்கள் ஹிந்து சர்டிஃபிகேட்ன்றது இனி வரைக்கும் எந்த கோவில்லையும் கேட்டது கிடையாது.
கேட்கவே இல்லை, கேட்கவே இல்லை.
ஒரு ஹிந்துவாவே வந்து எனக்கு ஹிந்து கோவிலுக்கு போகிறதுக்கு எனக்கு சர்டிஃபிகேட் காமிக்கணுன்றது எனக்கு வருத்தமாக இருந்துச்சு ஃபர்ஸ்ட் விஷயம்.
அப்புறம் என் ஹஸ்பண்ட் அவருக்கு அவருக்கு சொன்ன, அவர் மேரேஜ் கூட திருப்பதி இஸ்கான்ல பண்ணியாச்சு. என் குழந்தையோட பேரு கூட கிருஷ்ணா ஆதித்ய கியான் ராஜ், ரெண்டுமே கிருஷ்ணாவோட பேரு தான். ஸோ இவ்வளோ அது கூட.
அது கூட எனக்கு தெரியாதுங்க, இதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சு தெரிஞ்சு வச்சுக்கணுமான்னு கேட்டார். நான் சொன்னேன், சார் இதுவும் கரெக்டு தான், நாங்கள் நாங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நான் அதுக்கும் கூட சொல்ல மாட்டேன். ஆனால் என்னை கூட்டு வந்தது இஸ்கான்லேருந்து வந்திருந்தவங்க, இங்கே திருப்பாளையம் இஸ்கான் டெம்பிள்லேருந்து வந்திருந்தாங்க. காலையில் மாதா இன்னும் கூட வந்திருந்தாங்க. அவங்களெல்லாம் ISKCON devotees based in Madurai, அவங்க ஹிந்துஸ். சிம்பிள் லாஜிக் என்னன்னா, இதில் ஒரு இஸ்கான் டிவோட்டி இன்னொருத்தர்லேருந்து கூட்டு வருவாங்களா? ஒரு கொஷின். ரெண்டாவது வந்து இங்கே எங்கேயுமே வந்து இவங்க வரக்கூடாது அவங்க போகக்கூடாதுன்றது கிடையாது இல்லையா? கரெக்டா? ஸோ ஏன் வந்து இது வந்து ஒரு பொசிஷனில் இருக்கிற ஒருத்தருக்கு இவங்க யாருன்றது தெரியாமல் இருக்காங்கன்றது என்னோட நம்பர் ஒன் கொஷின். ரெண்டாவது வந்து உங்களோட ரூல்ஸ் இருந்துட்டோம், நாங்கள் ஃபாலோ பண்ணுறேன், மற்றவங்கள மாதிரி நானும் ஃபாலோ பண்ணுறேன். நான் சொன்னேன், சார் நீங்கள் அங்கே போங்கன்னு சொன்னால், சார் உங்களுக்கு விஐபி முடியாது, நாங்கள் அங்கே போங்கன்னா நாங்கள் போகிறேன், நான் லைனில் நிற்கிறேன்.
ஜெனரல்
ஆனால் ஜென்ரல் கியூவில் கூட நாங்கள் போகிறேன், ஆனால் க்ரௌட் ஆயிடுச்சு, டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சுன்னு என்னால் சிங்கிளாக ஹேண்டில் பண்ண முடியாது. ஆனால் அப்படி இப்படி எதெல்லாம் என்ன முடியாது அப்படி நாங்கள் எல்லாத்துக்குமே நாமே என் மேலே எனக்கு நாங்கள் ஒரு பிலிகிரிமேஜ், நான் ஒரு சிம்பிள் டிவோட்டியாக தான் வந்தேன். நாங்கள் இங்கே எந்தமே எந்த எதுவுமே எந்த அரசியலையும் எது மாதிரி வரல. ஸோ பேசிக் என்னோட பொசிஷன் என்னன்னா, ஒரு ஹிந்துவாக இருந்த நாங்கள் ஹிந்து சர்டிஃபிகேட் கொடுக்கணும், ஹிந்து கொடுத்தாதான் அப்படின்றது வந்து அது கூட நம்ம பிளேஸில் எனக்கு கஷ்டமாக இருக்குது. நாங்கள் ரெண்டு பேருக்கு நம்பர் ஒன் கேட்டதும் கேட்ட வித மாதிரி கேட்டிருந்தா கூட தப்பு கிடையாது. ஆனால் கேட்குற விதம், அங்கே அங்கே நடந்துக்கூடிய விதம் இதெல்லாம் தப்பு. அதுதான் என்னோட
கோயில் நிர்வாகத்திலிருந்து இது சாதாரண நடைமுறைன்னு சொல்லி இருக்கிறாங்க.
சார்.
இப்போ உங்க கோரிக்கை இல்ல, உங்க கோரிக்கை என்ன?
சாதாரண நடைமுறையாக தான் எல்லாமே இருந்திருக்கலாம் சார்.
அவரு சார் உங்க கோரிக்கை மன்னிப்பு கேட்கணும்னு விரும்புறீங்களா, இல்ல அவரை அரசு உரிய நடவடிக்கை
ஆனால் வந்து மன்னியம் பண்ணில்லைங்க.
இந்த மாதிரி
எடுக்கணும்னு
அந்
இல்லை இல்லை அவர் இந்த மாதிரி
கேட்டுக்கிறீங்களா?
அந்த மாதிரி வேற, இந்த மாதிரி இங்கே பாருங்க, கோவில், அப்புறம் எஜுகேஷன் சிஸ்டம்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், இந்த மாதிரி விஷயங்களில் வந்து அமைதியாக என்னன்றது கேட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நடவடிக்கை பண்ணுறது கூடியான ஆள் இருக்கணும்.
பர்சன் அங்கே இருக்கக்கூடாது.
அங்கே நாங்கள் சொல்கிறதா சட்டம், நாங்கள் தான் சட்டம் பண்ணுறது கிடையாது இல்லையா? அங்கே வந்து ஒரு ஐடி கார்டு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆதார் கார்டு இல்லைன்னா அடுத்து இன்னொரு ஐடி இருக்குது, அது இல்லைன்னா இன்னொன்று இருக்குது. நமக்கு ஒன்றே ஐடி கார்டு இருக்குது சொல்லுங்கள். இப்போ நீங்கள் காஸ்ட் கார்டு சொல்கிறீங்க, நான் சொன்னேன் சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே ஃபோன் அலௌடு கிடையாது, எனக்கு ஆதார் கார்டு இருக்குது, ஆதார் கார்டில் எங்கே தெரியும் அப்படின்றாரு.
நம்ம கவர்மெண்ட் இனிமேல் தான்
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் இரு இந்த இங்கே தானே இருக்கிறோம். இப்போ நாங்கள் யாருன்னே தெரியாமல் இருந்துச்சுன்னா
சார் இப்போ நடிகர்
நமீதா தான் வந்திருக்கதா கோவில் நிர்வாகத்துக்கு தெரியுமா? நீங்க சொன்னீங்களா நமீதா தான்
சார்?
சார்,
நாங்க
வந்திருக்காங்க அப்படின்னு?
யாருக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதுக்காக தான்
கூடாதுன்றதுக்காக
இப்ப நீங்க மாஸ்க் போட்டதுனால அவங்க நீங்க தான்
மாஸ்க் போட்டு உள்ளே போனேன்.
இல்லை சார், நாங்கள் அவங்க பேசும்போது இல்லை இல்லை ஒரு நிமிஷம், மாஸ்க் போட்டு தான் உள்ளே போகும்போது ஃபர்ஸ்ட் நாங்கள் அந்த போலீஸ் ஸ்டாஃப்க்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சு.
தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க சொன்னீங்களா?
ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் நேற்று கொடுத்தாச்சு, நீங்கள் போங்கம்மா, நாங்கள் எல்லாம் சொல்லியாச்சு தான் சொன்னாங்க. ஓகே, அங்கே தான் அங்கே போலீஸ் ஸ்டாஃப் கூட சொன்னாங்க, மேடம் சூப்பர் மேடம், நீங்கள் மாஸ்க் போட்டு வந்தீங்க, அப்படியே போங்க உள்ளே, அங்கே வந்து போயிட்டு நீங்கள் முடிச்சுட்டு வந்துருங்க. நாங்கள் அப்போது அங்கே போகும்போது தான் இவங்க நம்பலைன்னு சொல்லிட்டு இவர் போய் ஃபுல்லாக சொல்லிட்டு இருக்காரு. இவங்களும் இன்னும் நாலஞ்சு மாதாவும் போய் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் வெளியில் மாஸ்க் கழட்டி காமிச்சிருக்கோம். ஆனாலும் கூட அவர் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஆக்சுவலி இவங்க உள்ளே போய் இருபது நிமிஷமாக வந்து பேசிட்டு இருக்காங்க. இவங்க என்கிட்ட வந்து சொல்றது சங்கடமாக இருந்துச்சு. அப்போ திடீர்னு ஒரு மே அந்த மாதா வந்து வந்துட்டு, மேடம் நீங்கள் ஹிந்துவா ஹிந்துவா அப்படின்னு கேட்டாங்க.
மேடம் நீங்க ஹிந்துவா? ஆமாங்க. ஏன் திடீர்னு இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க?
ஆமாங்க கேள்வி வருதுன்னு ஒரு கொஷின் வந்தது. அதுக்கப்புறம் தான் நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். அவங்க அமைதியாக பேசிட்டு இருந்தாங்க. என்ன இந்த பிரச்சனைன்னு புரியலன்னு சொல்லிட்டு நான் போய் கேட்கும் போது தான் சொல்றாரு, இல்லை சார் உங்கள் மேலே ஒரு புகார் வந்தது அப்படின்னாரு. அவங்க மேலே புகார் என்ன ஆச்சு சார்? இல்லை சார் நீங்கள் முஸ்லீமா தகவல் வந்தது, அதனால உள்ளே விட மாட்டோம் அப்படி இப்படின்னாரு. சார் இதெல்லாம் வந்து தெரியாது எனக்கு, நீங்கள் என்ன வேணாலும் உங்கள் வச்சுக்கோங்க, நாங்கள் வந்து இதுதான். ஏன்னா என் கல்யாணம் இஸ்கானில் நடந்தது, என் குழந்தையோட பேர் கிருஷ்ணாஷ்டமி. இந்த கிருஷ்ணாஷ்டமி இந்த கிருஷ்ணாஷ்டமி அன்னைக்கு தான் என்னோட குழந்தைய நாங்கள் மீடியாக்கெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
என்னைக்கு?
உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு வருஷம் முன்னாடி ரெண்டு வருஷம் முன்னாடி
ஸோ எல்லா கிருஷ்ணாஷ்டமி நாங்கள் கொண்டாடுறோம், எல்லா ஃபெஸ்டிவல்ஸும் கொண்டாடுறோம், எல்லாம் பொங்கலுக்கும் ஃபெஸ்டிவல் ஒரு வைரல் வீடியோவே ஆயிடுச்சு அதில்.
என் என் குழந்தைக்கு நான் வீட்டில் விட்டுட்டு இங்கே வந்துட்டு இருக்கோம்.
ஸோ மீடியா பத்திரிகை நண்பர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நாங்கள் யாருன்ட்டு, ஒரு மேலதிகாரிகள் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அட்லீஸ்ட் அவங்க எங்கே போனாலும் வெளிநாட்டில் கூட எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது வந்து
சார் இல்ல உங்க கோரிக்கை என்னவா சார் இருக்கு?
இல்லண்ணா, இப்போ பாஜக இல்ல பாஜகவை சேர்ந்தனாலதான் இந்த ஒரு இதா?
சார் கோரிக்கை அப்படி அரசியலாக எடுத்துக்க வேணாம்.
பாலிடிக்ஸ் அரசியலை பத்தி ஒண்ணுமே இல்லை, தயவு செஞ்சு அதை மிக்ஸ் பண்ணாதீங்க ஒண்ணுமே.
அரசு இது வந்து இது அரசியலாக எடுத்துக்க போக வேணாம். இது வந்து எப்படின்னா ஒரு மனிதன் டு மனிதன். இது நான் இருக்கலாம், நாளைக்கு என்ன ஒரு விஷயம் நான் எனக்கு என்ன கஷ்டமா நான் அது கூட அவர்கிட்ட சொல்லு, சார் நாங்கள் இந்த ஊரில் வந்து இருந்தவங்களே உங்களுக்கு தெரிலன்றீங்க, நாளைக்கு வெளிநாட்டிலேருந்து ஒரு டூரிசம்காக வருவாங்க. இது வந்து எப்படின்னா நாளைக்கு இங்கே மற்ற ஸ்டேட்லேருந்து யாராவது வந்தாலும் கூட இப்படி பிஹேவ் பண்ணுறது வந்து நம்ம தமிழ்நாடோட கலாச்சாரத்தை வந்து நம்மளோட தமிழ்நாட்டிலேருந்து இருந்த ஒரு ஒரு எவ்வளோ பேர் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க ஒரு விஷயம் நல்லது நடக்கணுன்றதுக்காக, அதெல்லாம் வந்து கெடுத்த மாதிரி ஆகிடும். இது வந்து ஒருத்தர் விஷயம், ஒருத்தர் தப்பு, இது ஒருத்தர் அவங்க அங்கே இருக்கிற இடங்க வந்து உங்களோட பிஹேவியர்
அந்த ஆஃபீஸர் அங்க ஆஃபீஸர் சேர்ந்து கூட அந்த செக்யூரிட்டியில ஒரு ஆள் இருக்கு ஒயிட் ஷர்ட்ல, ரெண்டு ஆள் தான்
எல்லாம் சேர்ந்து
இல்ல மேம், இப்ப நீங்க பேசுனீங்களா?
ரொம்ப முக்கியமான
அதாவது மத்தவங்க பேசுனது இருக்கட்டும்,
இல்ல.
இல்ல. நான் நான் ஒன்னும் நான்
நீங்க வந்து ஒரு நிமிஷம் நீங்க நீங்க சொல்லுங்க.
நான் டைரக்ட்லி பேசவே இல்லை. நான் ஜஸ்ட் அங்கே நின்றுட்டு எல்லாம் பார்த்துட்டு இருக்கு. நான் ஒரு வாட்டி மாஸ்க் கூட ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இது நான் தான் அப்படி. ஆனால் அவங்க அதுக்கப்புறம் இன்னொரு அதிகமாக கொஞ்சம் சவுண்டை பண்ணிட்டு இருக்கோம்.
சவுண்டு பண்ணுறோம்.
அதுக்கப்புறம் ஸோ அவங்க அவங்களோட ஒரு அசிஸ்டண்ட் அவர் ரெண்டு நாள் தான், ரெண்டு ஆள் தான் நமக்கு ரொம்ப அது.
ஏன்னா இவங்க வந்து என்ன அங்கே இல்லை,
இல்ல மேம், நீங்க மேம் ஒரு நிமிஷம். நீங்க நீங்க வந்து உங்களை உள்ள குங்குமம்
குங்குமம் வச்சு தான் அனுப்பணும்.
அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதுக்கப்புறம் ஃபைனலாக உள்ள நான் ஆல்ரெடி இங்கெல்லாம் இருந்தது, அதுக்கப்புறம் உள்ளே விடணுன்றதுக்காக வந்து நீங்கள் குங்குமம் தாராளமாக வச்சுக்கிறோம். நாங்கள் எதில் என்ன விஷயத்து இருக்குது அதில்?
இல்ல மேம், இப்போ உங்களை உங்களை பார்த்ததும் நீங்க ஒரு நடிகை, சனி தமிழ் சினிமால வந்து நீங்க பெரிய நடிகையா இருக்கீங்க. உங்களை பார்த்தும் அந்த விஷயத்த சொன்னாங்களா? இல்ல வந்து ஒருவேளை அவங்க சந்தேகம் இருந்திருக்கா, நீங்க தானே ஒரு சந்தேகம் இருந்திருக்கா
இல்லை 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 இல்லை, எல்லாம் தெரியுங்க,
சந்தேகம் இல்லை, எல்லாம் தெரியும்.
சொல்லிட்டீங்களா?
கிளியராக தெரியும்.
ஆ ஆ
இவங்க போய் கிளியரா சொன்னாங்க,
இறுதியா அந்த ஆபீசர் மேல
ஆ ஓகே.
நமீதா மேடம் அவங்க ஹஸ்பண்ட் சேர்ந்து வந்துட்டு
நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சொல்றீங்களா?
ஆமாங்க. அது
இருக்காரு.
என்ன விதமான நடவடிக்கை எடுக்கணும்?
அண்ணே
நடவடிக்கைனா
அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? அதை மட்டும் சொல்லிடுங்க.
இல்லைங்க, நாங்கள் வந்து அரசியல் அரசியலாக கிடையாதுங்க.
அரசியல் அரசியல் பத்தி அது ஒன்றும் இல்லை அண்ணா, நீங்க அதை மிக்ஸ் பண்ணாதீங்க.
இல்ல உங்க டிமாண்ட் என்னன்னு கேக்குறாங்க.
இல்லைங்க, இப்போ
நடந்துருச்சு, இப்ப என்ன சொல்ல வரீங்க?
டிமாண்ட் இல்லை, அது ஒரு மனிதருக்கு ஒரு ஒரு மனிதர் டு மனிதர் ஜஸ்ட் இந்த மெசேஜ் பாஸ் பண்ணணும்.
ஃபர்ஸ்ட் வந்து அவர் வந்து அந்த பிளேஸ்ல அந்த பிளேஸ்ல வந்து ஒரு நல்ல டீசென்டான ஆள் வைங்க, அவ்வளோதான்.
ஆமா, அவர்தான்.
முன்னாடி வாங்க.
மேடம்
நடக்கக்கூடாதுன்றது. ஆமா, ஆ எக்ஸாக்ட்லி. அங்க இருக்கிறவங்க வந்து நல்லா தெரிஞ்சவங்க ஆள்,
நீங்க
நான் அவருக்கு தெரியும் இது என் என் சேர்ந்து வந்தாச்சு, இவரால் தான் இவரெல்லாம், இவங்க என் ஹஸ்பண்ட் தான், அவர் எல்லாம் அவருக்கு தெரியும். அது அவருக்கு தெரியும், எல்லாம் தெரியும்.
எல்லாம் தெரியுங்க.
ஆனா தெரியணும்னா வேணும்னா ஏதாவது
இல்ல வேணும்னே பண்றதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
அதை நான் எப்படி நினைச்ச முடியும்? அவங்க அவங்க மனசுல என்ன இருக்காது
இல்ல மேம், உங்களை முஸ்லீம் சொன்னாங்களா?
ஆ
உங்களை நீங்க முஸ்லீம் சொன்னாங்களா?
அது எனக்கு சொல்ல அவர் அவங்களுக்கு
மேடம் இங்க பாத்து
இவங்க தான் இவங்க தான் எல்லாம், இவங்க ஜெயராமன் அண்ணா, இவங்க தான் எல்லாம் அங்கே மேனேஜ் பண்ணியாச்சு என் சார்பாக, இஸ்கான் சார்பாக.
உங்ககிட்ட என்ன கேட்டாங்க, எப்படி கேட்டாங்க சொல்லுங்க.
அந்த
நீங்க மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வரது இதான் ஃபர்ஸ்ட் டைம் மேடம்? மேடம்
ஒரு நிமிஷம், அதுதாங்க சொல்லியாச்சு.
ஆ
சொல்லியாச்சு சொல்லியாச்சு மேம். இப்ப கடைசியா கோவில் நிர்வாகத்துக்கு நீங்க சொல்லிருங்க.
என்ன உங்களுக்கு கோவில் நிர்வாகத்துக்கு நீங்க என்ன
வாங்க.
மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வர்றது இதான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லுங்க.
கோவில் நிர்வாகத்துக்கு நீங்க என்ன வேண்டுகோள் வைக்கிறீங்க?
கோவில் நிர்வாகத்துக்கு இப்ப நீங்க என்ன சொல்றீங்க?
நான் என்ன சொல்றேன்,
நீங்க மீனாட்சி அம்மன் டெம்பிளுக்கு இது நம்ம அங்க ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர்த் டு ஃபிஃப்த் டைம்
இதான் ஃபர்ஸ்ட் டைமா அது சொல்லுங்க.
இது என்னோட அஞ்சாவது வாதி நான் இங்கே வந்துட்டு இருக்கேன் மீனாட்சி அம்மா கோவில். உங்களுக்கு யாருக்கும் தெரியாது நான் எப்போ வந்து எப்போ போயிட்டு இருக்கோம். நான் எப்போவுமே அப்படி தான் பிளான் பண்ணேன், யாருக்கும் தெரியாது. நான் சென்னையில் கூட இஸ்கான் கோவிலில் போயிட்டு வரோம், நான் திருப்பதி போயிட்டு வரோம். அதிக ஆளுக்கு நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு ப்ரைவேட் விசிட் இருக்கும், ஒரு ஸ்பிரிச்சுவல் ட்ரிப் ட்ரிப் இருக்கும், ஃபேமிலி சேர்ந்து இருக்கும், யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இங்கே கூட அப்படி தான் பிளான் பண்ணி வந்துட்டு இருக்க காலையில். அண்ட் எப்படி தான் நான் போயிட்டு தர்ஷன் பண்ணணும் அந்த மனசில் அந்த என்ன சொல்ல இன்டென்ஷன் தான் இருக்குது காலையில் கூட. ஸோ அவ்வளோதான். அப்புறம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் என்ன என்னாச்சு. அண்ட் என் சார்பாக இவர் தான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த டைம்லேயே அவருக்கு அப்புறம் இன்னொரு ரெண்டு ஆமாம் ரெண்டு மாதாஜி அவருக்கு ரொம்ப ரூடாக பேசியாச்சு.
மாதா இருக்காங்க.
அவங்க என் முகத்தில் அவருக்கு சொல்ல முடியல. அப்புறம் பன்னெண்டு பதினெண்டு என்ன சொல்கிற பதினஞ்சு நிமிஷம் அப்புறம் என் பக்கத்துலேயே வந்து அந்த மாதாஜி எனக்கு ஜஸ்ட் கேட்டாச்சு, மே நீங்கள் முஸ்லீமா ஹிந்துவா? நான் சொன்னேன் நான் ஹிந்து. ஏன்? இல்லை இல்லை கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்குது அப்படி, அவ்வளோதான். அப்புறம் மறுபடியும் நான் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், என்ன போயிட்டு இருக்குது. அப்புறம் நான் ஐயையோ இப்போ இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, இப்போ இவ்வளோ வெயிட் பண்ண முடியும். அப்புறம் தான் என் ஹஸ்பண்ட் போய் பேசியாச்சு அங்கே.
மேம், இப்போ ஃபைனலா உங்களை நீங்க சாமி கும்பிட்டீங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது ப்ரெஷர் கொடுத்தாங்க, அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், அதுக்கப்புறம்
என்ன என்ன மாதிரி
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் நான் அங்கே இருக்க போலீஸ் ஸ்டாஃப் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
ப்ரெஷர் கொடுத்தாங்க சொல்லுங்க.
ரெண்டு ரொம்ப ஆமாம் அங்கே I S team, அப்புறம் ரெண்டு லேடி போலீஸ், அவருக்கு நான் நன்றி சொல்கிறேன்.
I S team
அவங்க தனம் அக்கா எல்லாம், ஏன்னா அவங்க அப்புறம் எனக்கு கூட்டிகிட்டு உள்ளே போய் ஃபுல்லாக நல்லா தர்ஷன்
அந்த சார் வந்துட்டு கூட்டு போய் தரிசனம் எல்லாம் பண்ண வச்சு
பண்ண வச்சு, அந்த தர்ஷன் எல்லாம் பண்ண வச்சு அப்புறம் safe return our she made sure we have safe return. அவ்வளோதான். நன்றி நன்றி, thank you so much.
Thank you.
Thank you, நன்றி.
நன்றி. ஹாப்பி ஜன்மாஷ்டமி.
கம்ப்ளைண்ட் எல்லாம் இல்லைங்க அந்த பிளேஸ்ல.
இல்ல மேம், கடை இல்ல மேடம் மேடம் கடைசியா கோவில இது என்னை போல இனிமேல் வரவங்களுக்கு மேம் இங்கதான் மேம், என்னை போல இனிமேல் இந்த மாதிரி
ஆ கொஞ்சம் ஃப்ரண்ட்ல மேடம். ஆமா,
சேம் இதே மாதிரி செலிபிரிட்டிஸ்க்கு வேற கோயில்.
இல்ல, நீங்க
மேம் நீங்க
please ah please take a
பாதிக்கப்பட்ட மாதிரி வேற யாரும் பாதிக்கப்படக்கூடாது, என்ன ரிக்வெஸ்ட் வைக்கிறீங்க?
N
humble request that uh, take care of all the people, because whoever comes they cannot come with all the certificates.
ஆமாம், இந்த மாதிரி இன்சிடெண்ட் மறுபடியும் ஆகக்கூடாது. அதுதான் அங்கே இருக்க எல்லாம் பெரிய ஆஃபீஸர்ஸ்க்கு, ஆமாம் எல்லாம் அதிகாரிக்கு எல்லாருக்கும்
மேம் பேச பேச
அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க.
எல்லாம் அதிகாரிக்கு அதுதான் என்னோட ரிக்வெஸ்ட். இது அம்மனோட கோவில், எல்லாம் அம்மனோட தர்ஷனுக்காக வந்துட்டு இருக்கோம் எல்லாம் டிவோட்டீஸ். ஸோ நீங்கள் பத்திரமா எல்லாருக்கும் பார்த்துக்கோங்க. அதுதான் என்னோட மெயின் மெசேஜ் எல்லாம்காக.
இல்ல, ஹம்பிளா ரிசீவ் பண்ணி நல்ல, ஏன்னா வெளிநாட்டுல இருந்து கூட நிறைய பேர் வருவாங்க மதுரை மீனாட்சி அம்மன் பார்க்கறதுக்காக.
ஹம்பலாக ரிசீவ் பண்ணி ஜஸ்ட்
அவங்களெல்லாம் நிறைய பேர் நான் இந்துஸ் தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபீட்பேக், இந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தோம்னா அது நல்லா இருக்காது. It it reflects on whole entire தமிழ்நாடோட, தமிழ்நாட்டில் இப்படி இன்னைக்கு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இட்டலி போய் ஜப்பான் போய் கொரியா போய் பேசுவாங்க.
நம்ம என்டையர் தமிழ்நாடு தமிழ்நாடு கலாச்சாரத்தும்
அப்படியெல்லாம் நமக்கு வேணாம். நம்ம வந்து நல்ல கலாச்சாரத்தில் இருக்கும், எல்லாமே நம்ம ப்ராப்பராக இருக்கும்.
அவ்வளோதான், that's it. ஸோ நன்றி.
ஜஸ்ட் அந்த பிளேஸ்ல ஒரு நல்ல தகுதியான ஆள் இருந்தால் போதும்.
இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி எப்படி போகுது உங்க குழந்தைங்க?
இதான் இப்போ போகிறோம் செலிப்ரேஷன்ஸுக்காக எக்ஸைட்டடாக இருக்கும்.
ஆமாம்,
எல்லாமே அங்கே வெயிட் பண்ணுறாங்க. நன்றி நன்றி
thank you.
Okay, thank you.
நன்றி நன்றி.
Happy Janmashtami.
Happy Janmashtami.
Happy Jan.